belsiyakitchen வாங்க இன்றைக்கி பாவக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பாவக்காய் எடுத்துக்கோங்க. அதை ரெண்டாக இப்படி வெட்டிக்கோங்க. வெட்டி ரொம்ப சின்னதாக ரொம்ப பொடிசாக இருக்கிறதுலையே பொடிசாக வெட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசு பெருசாக எடுக்காதீங்க. பாவக்காய் இந்தளவுக்கு பொடியாக வெட்டினா தான் கசப்பு இருக்காது. கசப்பு இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி காட்டுறேன். இப்படி பாவக்காய் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வைக்கலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் உண்டுன்னு ஊற்றிக்கோங்க. ஏன்னா அது தண்ணி ஊற்றக்கூடாது, எண்ணெயிலே தான் நமக்கு வந்து வணங்கணும். கடுகு ரெண்டே ரெண்டு சின்ன சீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், இல்லைன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ போட்டுக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் ஒன்று ஒன்று வெட்டிக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கட்டும். இப்போ வெங்காயம் வணங்கிடுச்சு. சின்ன தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கிறேன். தக்காளி நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கிட்டு இப்போ வெட்டி வச்சிருக்கிற பாவக்காய் உள்ள போட்டுருங்க. நல்லா வணக்குங்க. அந்த தக்காளியோட நல்லா கலந்துடணும். அந்த தக்காளி வந்து சாறு வந்து இந்த பாவக்காயில் இறங்குற மாதிரி நல்லா கிண்டிக்கலாம். இப்போ நம்ம மிளகா போடல, பச்சை மிளகா, அதனால் வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம். உரப்புக்கு வந்து மிளகா போடக்கூடாது, வரமிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா கிளறி விடுங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, அப்படியே வேகட்டும். தண்ணி ஊற்றுனா கசப்படிக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் வணங்கிட்டு இன்னும் நல்லா கொஞ்சம் வணங்கணும். இப்போ கசப்பு இல்லை, கசப்பு போயிடுச்சு. தீயை சிம்லேயே வச்சு தண்ணி ஊற்றாமல் இப்படியே வணக்கி எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வணங்கின பிறகு தேங்காய் போட்டு இறக்கிக்கலாம். இப்போ வணங்கிடுச்சு. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு நல்லா கிளறி நல்லா வணக்குங்க. வணக்கிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு பாவக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.